நம்மள நிறைய பேருக்கு கால்ல பித்த வெடிப்பு பெரிய டார்ச்சரா இருக்கும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பித்த வெடிப்புனால நிறைய பிரச்சனை இருக்கும். சில நேரங்கள்ல அது அதிகமாகி கால் வலியையே அதிகமாக்கிறோம். நேச்சுரலா இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். மாசத்துக்கு ரெண்டு தடவை பண்ணாலே போதும். இதனால கால் பாதத்துல இருக்கிற வலிகளும் இருக்காது, பித்த வெடிப்பும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிரும். ஒரு நூறு நூத்தி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதோட தோலை கம்ப்ளீட்டா எடுத்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு சீவிய வச்சு துருவி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளான பொருள். நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சுதான் தயார் பண்றோம். நேச்சுரலாவும் இருக்கும். சீவன உருளைக்கிழங்க ஒரு மிக்சி ஜாருக்கு மாத்திரலாம். மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சுக்கோங்க. பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சதுக்கு அப்புறமா அதோட சாறை எடுத்துட்டு தான் அதோட சில பொருட்களை சேர்த்து தான் இந்த இதை தயார் பண்ண போறோம். பாருங்க, மிக்சி ஜார்ல வச்சு சிங்கிள் பல்ஸ்லயே நான் அரைச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வடிகட்டியில வச்சு இதோட சாறை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கணும். இப்ப நான் பண்றது வந்து ரெண்டு கால்களுக்குமே அப்ளை பண்றதுக்கு தாராளமா இருக்கும். எந்த இடத்துல எல்லாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அப்ளை பண்றப்போ ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் இது. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாறு எடுத்துட்டேன். இப்ப சக்கை மட்டும் தான் இருக்குது. இதுல பாருங்க, எந்த அளவுக்கு நமக்கு சாறு கிடைச்சிருக்குது. எந்த அளவுக்கு சாறு இருக்குதோ அதே அளவுக்கு லெமன் ஜூஸையும் எடுத்துக்கோங்க. இது இப்போ ஒரு இருபது எம்எல் அளவுக்கு இருக்குன்னா அதே அளவுக்கு எலுமிச்சம்பழ ஜூஸையும் நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். எலுமிச்சம்பழத்துல பாத்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே உருளைக்கிழங்குல பாத்தீங்கன்னா சல்பர் மற்றும் பாஸ்பர் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்துதான் அந்த மேஜிக் நடக்க போகுது. அடுத்ததா இதோட கல் உப்பை சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும். இதுல நம்ம வந்து சால்ட் பயன்படுத்தக்கூடாது. கல் உப்புல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா இதோட கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா எதுக்குன்னா அது நம்மளோட கால்களுக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சியை கொடுக்கும். அடுத்ததா இதோட கொஞ்சமா பேஸ்டும் சேர்த்துக்கலாம். நீங்க எந்த பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இத ரொம்ப பீட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கரைஞ்சிருந்தாலே போதும். நம்ம ஏற்கனவே லெமன் ஜூஸ் எடுத்துட்டு தோலை வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அவர் ஊறினாலே போதும், ரொம்பவே எஃபெக்டா இருக்கும் ரிசல்ட். இத வாரத்துக்கு ரெண்டு முறையோ இல்ல மாசத்துக்கு ரெண்டு முறையோ கூட தாராளமா ட்ரை பண்ணலாம். பாதத்துல இருக்கிற எல்லா அழுக்குகளுமே போய் பித்த வெடிப்பும் சரியாயிரும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ப்ராசஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க பாதத்தை ஒரு வெது வெதுப்பான தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஊற வச்சிருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறமா கால்ல எந்தெந்த இடத்துல எல்லாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணுங்க. ரெண்டு எலுமிச்சம்பழ தோல் இருக்கு இல்லையா, ஒண்ணு மாத்தி ஒண்ணுன்னு அப்ளை பண்றப்போ நம்ம பாதத்துல இருக்கிற அழுக்குகள் எல்லாமே கிளீன் ஆகி பித்த வெடிப்பும் சூப்பரா கியூர் ஆகும். நம்ம இதுல சேர்த்திருக்கிறது பாத்தீங்கன்னா எலும்புச்சம்பழம், கல்லுப்பு, உருளைக்கிழங்கு ஜூஸ், இந்த மூணுமே பக்காவா இந்த கிளீனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு தடவையோ இல்ல மாசத்துக்கு ரெண்டு தடவையோ இந்த மாதிரி கிளீன் பண்ணுங்க.